வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து மலர் தீர்வுகள் எப்படி வேலை செய்கிறது அது ஒரு ஃப்ரெண்டு கேட்டார். அழகாக விளக்கமாக சொல்கிறேன். இது வந்து என்சைக்ளோபீடியா அப்படின்னு ஒரு புக்கு இருக்குது. அந்த புக்கில் எடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து என்னுடைய சொந்த கற்பனையோ இல்லை நான் கண்டுபிடிச்சதோ கிடையாது. நான் எல்லாருக்குமே நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், மலர் தீர்வுகள் கண்டுபிடிச்சது டாக்டர் எட்வர்ட் பச். மருந்து ரைட்ஸ், பேட்டன்ஸ், what ever எதுவும் நம்மளது கிடையாது. இது நம்மளுக்கு சுய அனுபவங்கள் நமக்கு வந்து உதவியாக இருக்குது. சரி, இந்த மருந்து எப்படி வேலை செய்யுதுன்னா, லார்ச்ன்ற ஒரு மெடிசனை எடுக்கிறாங்க. இந்த புக்கில் கிட்டத்தட்ட eight hundred more than eight hundred pages மேலே இருக்குது. படித்ததில் ஒரு இடத்துல கூட மெடிசன்ற வார்த்தையை அவங்க வந்து பயன்படுத்தலை. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் எசன்ஸ், ஃப்ளவர் ரெமெடி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மெடிசன் அப்படின்ற வார்த்தை எதுலேயுமே இல்லை. ஆக்சுவலாக நான் மேலே இந்த ரைட்டில் அந்த படத்தை காமிக்கிறேன் பாருங்கள். லார்ஜ் ஃப்ளவர் எசன்ஸ் வந்து கம்பேர் பண்ணுறாங்க. ஒரு ஹியூமன் ஹெட்டு, அதை சுற்றி பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது. அதாவது என்னால் இதை செய்ய முடியாதுன்னு சொல்லி எதிர்மறை எண்ணம் இருக்குது. அது எப்படி கொடுக்குறாங்கன்னா, இந்த மெடிசன் எங்கே வேலை செய்யுது அப்படின்னா சோல் பர்சனாலிட்டியில் வேலை செய்யுது. ஆத்ம ரீதியாக ஆத்மாவில் வேலை செய்கிறது. ஒரு கோடு போட்டு மேலே காமிச்சிருக்காங்க பாருங்கள், அந்த அம்புகுறி போட்டு. இந்த ஃப்ளார் எசன்ஸ் லார்ஜ் அப்படின்ற ஃப்ளார், லார்ஜ்ன்ற ஒரு எக்ஸாம்பிள், நான் எல்லா ஃப்ளாருமே அப்ளை ஆகும், இன்க்ளூடிங் ராக் வாட்டர். அந்த லார்ஜ் ஃப்ளார் எசன்ஸ் நாங்கள் சாப்பிடும்போது அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை உடச்சி உள்ளே உள்ளே போய் அது வேலை செய்கிறது. அப்போது அந்த லார்ஜ் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ப்ரௌனாக இருக்கிற இடத்த அவன் அந்த ஹியூமன் ஹெட்டில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, I can't do it, என்னால் இதை செய்ய முடியாது அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த லார்ஜ் ரெமெடி நீங்கள் ஃப்ளவர் எசன்ஸ் எடுத்துக்கும் போது அந்த சுற்றி இருக்க எதிர்மறை எண்ணம் வந்து இப்படி உடையிற மாதிரி அவன் காமிச்சிருக்கான். அதில் என்ன கொடுத்துருக்காங்க, I will do it, முதல்ல என்னால் செய்ய முடியாது, அதுக்கப்புறம் இது எடுத்துக்கினதுக்கு அப்புறம் என்னால் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. அந்த மாதிரி தான் ஒரு ஒரு ஃப்ளவர் எசன்ஸும் நமக்கு பயன்படுகிறது. இதை விட என்னால் தெளிவாக சொல்ல முடியல. இதை விட தெளிவான கொஞ்சம் டைம் கொடுங்க, இன்னும் நல்லா தெளிவாக படித்து நான் சொல்கிறேன். ஏ டு இசட் நான் படிச்சிருக்கேன். பிஃபோர் என்ன சொல்கிறேன்னா, I can't do it, என்னால் செய்ய முடியாது. அதுக்கப்புறம் என்ன சொல்லுது, I will do it, என்னால் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் உள்ள வருது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.